நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, தூக்கி வைக்கப்பட்ட சுமை, ஏற்றி வைக்கப்பட்ட பொறுப்பு பாரம், சோ அப்படிப்பட்ட அந்த விஷயமும் சரி, உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழியும் சரி, இந்த மூன்று விஷயமும் குறையும் மறையும் நிச்சயமான முறை. கடமை, கடன், கவலை, இந்த மூன்று தீரக்கூடிய தருணம் இது. காரணம், சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய வக்ரத்தால் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய பதிவுல குருவானுடைய வக்ரத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்க போறோம். கிடைக்கப் போகின்ற நூத்தி பதினைந்து நாட்களில் விட்டு விடாதீர்கள், பயன்படுத்தி. சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு ஆடி முதல் மார்கழி மாதம் வரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்குரிய பலனை ஏற்கனவே ஒரு பதிவு பதிவு ஆச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். விதிக்காரகன் என்று சொல்வார்கள் சனி பகவான். முதல்ல உங்க ராசிநாதனே சனி பகவான் தான். சோ உங்க ராசியில இப்ப சனிவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். சோ சனிவான் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் குருவானுடைய வக்ரம் உங்களுக்கு எந்த விதத்துல கை கொடுக்கும்? முதல்ல குருவான் எங்க இருக்கிறார்? உங்களுடைய கும்பத்திற்கு நாலாம் இடம் ரிஷபத்துல இருக்கிறார். அக்டோபர் ஒன்பதில் குருவானுடைய வக்ரம் ஏற்பட போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரை குருவான் வக்ரமா இருக்கிறார். வக்ரம்னா என்னங்க? ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போதான் வக்ரம்னு சொல்றோம். ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சிருக்கும் போது எந்தெந்த விஷயத்தெல்லாம் கெடுதல் பண்ணிச்சோ அந்தந்த விஷயத்துல நல்லது பண்ணும். சோ அப்படிப்பட்ட அந்த குருவானுடைய வக்ரம் என்பது கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு நாட்கள் நடைபெறும். உங்களுடைய கும்பத்திற்கு நான்காம் இட சுகஸ்தானத்துல இந்த ஒரு நிலைப்பாடு ஏற்படும். முதல்ல இந்த நாலாம் வீடுங்கிற சுகஸ்தானம், அசையும் அசைய சொத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், கல்வி ஸ்தானம், தாய் ஸ்தானம் என்று சொல்வார். அதன் வழியில முதல்ல உங்களுக்கு தீரப்போறது தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் ரீதியாக இருந்த கடமை பொறுப்புகள் கண்டிப்பா குறையும், மறையும். தாய் வழி பிரச்சனை கண்டிப்பா தீரும். தாய் என்ற உடலில் ஆரோக்கியம் ஏற்படும். இரண்டாவது, படிப்பு சம்பந்தமான விஷயத்துல இருந்த கூடுதல் பொறுப்புகள். ஸோ உங்க பிள்ளைகளை நீங்க படிக்க வைக்கணும், அல்லது உங்களுடைய படிப்பா இருக்கலாம், எப்படியா படிச்சு முடிச்சு அரிய இருக்கலாம், கிளியர் பண்ணி ஒரு பட்டம் வாங்கிடணும் அப்படின்ற உங்களுடைய எய்மா இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த விஷயத்துல தடை நீங்குது, படிப்புல ஜெயிச்சு காட்டிடுவீங்க. அசையும் அசைய சொத்துக்கள் வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு வண்டி வாகனத்துல ஒரு பிரச்சனை இருக்கலாம், வீடு விஷயத்துல ஒரு பிரச்சனை இருக்கலாம், அல்லது வீடே இல்லை, ஒரு நிலைமே இல்லை, அதை வாங்கணுன்ற ஒரு எண்ணமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்துல இருந்த தடை விலகி அந்த விஷயங்கள் உங்களுக்கு வரவாக கிடைக்கும். ஸோ இதற்கடுத்து மிக முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது சுகஸ்தானம் நாலாம் வீடு. சுகம் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம உடம்பு நல்லா இருந்தா தான் எந்த ஒரு நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண முடியும். அப்படிப்பட்டதை குறிப்பதும் இந்த நாலாம் வீடு தான். அதனால இடத்துல உங்களுடைய உடல் சுகம் கண்டிப்பா மேன்மை அடைய போகுது. வயிறு சம்பந்தமான உடல் உபாதைகள், வயிற்றில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும்.
வயிற்று சம்பந்தமான உடல் உறுப்புகள் இருந்த குறைகள் நீங்கும். அதனால கண்டிப்பா உடல் ஆரோக்கியம் மேம்படுது. அதுல எந்த சந்தேகம். சோ இந்த ஒரு தருணத்துல குற்றம் சொல்லாத உறவுகள் இல்லை, குறை சொல்லாத உலகம் இல்லை. சோ அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி குற்றமும் குறையும் சொல்லி உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் நீங்கும். ஏன்னா நாலாம் வீடுங்கிறது அந்த பழி பாவத்தை போடக்கூடிய ஒரு வீடு. அந்த ஒரு வீட்டுல குருவன் வக்ரம் அடையும் போது, ஏன்னா குருவன் சுபகிரகம், மூன்றாம் நபருடைய தலையீட்டின் மூலமாக உங்கள் மீது சுமத்தப்பட்ட குறை, பழி, பாவம் நீங்கும். சோ நீங்க யாருன்றதை அவங்க நிரூபிப்பாங்க. அப்படிப்பட்ட தருணமாக இருக்கு. இதுவரை குற்ற உணர்ச்சியோட நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய இன்னொரு நபருடைய தொடர்பு உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்துல கிடைக்கும். அதே போல ஒரு கடனில் இருப்பீங்க, கஷ்டப்பட்டு இருப்பீங்க, அடுத்தவருடைய ஹெல்ப் உதவி கிடைக்கும். புதிய உறவு வரவாக கிடைக்கும். புதிய உறவால் வரவு நிச்சயம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை புதிய உறவுகளால் கொஞ்சம் திசை மாறும். அதற்குண்டான வாய்ப்பினை இந்த குருவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. நாலாம் வீட்டுல இருந்து உங்க கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்க கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்களுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க. சோ இப்படிப்பட்ட இந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்க நன்மையை நீங்கள் இந்த தருணத்துல நிச்சயம் பெறுவீர்கள். உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணி துரோகம் பண்ணி உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சவர்கள் வீழ்ந்து விடுவார்கள் இந்த ஒரு தருணத்துல. சோ அப்படி ஒரு நல்லது நடக்கும். வாய்ப்பினை பயன்படுத்தி. மேலும் நான் முக்கியமா ஏற்கனவே சொன்ன மாதிரி கடமை தீரப்போதுங்க. எந்த விதத்துல கடமை தீரப்போகுது? பெற்ற கடன், பிள்ளை கடன், இந்த ரெண்டு கடனும் தீரப்போதுங்க. பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை செஞ்சு முடிப்பீங்க. அதே போல உங்களோட பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு நன்மையான காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இந்த தருணத்துல பிள்ளைகளுக்கு திருமணமா இருக்கலாம், ஒரு வேலை தொழிலா இருக்கலாம், ஒரு சொத்துக்களை உருவாக்கி கொடுக்குற விஷயமா இருக்கலாம், தீர்க்கமாக செய்து முடித்து ஒரு நிம்மதியை காண்பீர்கள் நீங்கள். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. கொடுத்த வாக்கு, ஒரு வாக்கு யாருக்கா கொடுத்துருப்பீங்க, அந்த கொடுத்த வாக்கை நீங்க காப்பாத்திருவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தருணம் நீங்க அந்த குடும்ப ரீதியாக அல்லது அந்த வாக்கு ரீதியாக ஜெயித்து காட்டுவீங்க. ஸோ இது ரெண்டாவது கவலை தீரும். எந்த விஷயத்துல கவலை தீரும்? கும்பராசிக்காரங்களுக்கு எட்டாம் வீடான கன்னியில கேது அமர்ந்திருக்கிறார். அந்த கேது வக்ர குரு பார்க்கிறார். ஸோ எப்பேற்பட்ட வழக்குகள் பிரச்சனையா இருந்தாலும், வம்பு பிரச்சனையா இருந்தாலும், சண்டை சச்சரவா இருந்தாலும் அந்த சண்டை சச்சரவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு முடிவு, தெளிவு கிடைக்கும் இந்த தருணத்துல. அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ வழக்குகளும் வம்பு வழக்கு சண்டைகளும் தீரக்கூடிய தருணம் இந்த குருவானுடைய வக்ர காலகட்டத்தில். சோ ஜென்மத்துல சனிவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார் உங்களுடைய ராசிநாதன். சோ அப்படிப்பட்ட தருணத்துல வெளியில நடக்கக்கூடிய உறவுகள் மூலமாக, அந்த உறவுகள் மூலமாக தான் அந்த பிரச்சனை உங்களுக்கு தீரப்போகுது. மூன்றாம் நபருடைய தலையீடு மூலமாக அந்த பிரச்சனை தீரப்போகுது. அந்த தீரும் பொழுது அதுல நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அமைதி மற்றும் பொறுமை. இந்த ரெண்டு விஷயத்தை கடைபிடிச்சா போதும், கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும். ஸோ இதற்கடுத்து இறுதியா மூன்றாவது விஷயம், கண்டிப்பா விரயம் இனி இல்லைங்க. அதாவது கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடன் முடிவுக்கு வரப்போகுது. காரணம், செலவு குறைய போகுது. உங்களுடைய கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் மகரத்தை இந்த குருவான் ஒன்பதாம் இடம் வரைய பார்த்து கொண்டிருந்தார். அவர் இப்ப வக்ரம் அடைகிறாரு.
ஸோ பன்னிரெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம். ஸோ அதனுடைய அடிப்படையில அந்த விரயம் இனி நிறையாகும். அதாவது தேவையில்லாத செலவுகள் முடிவுக்கு வரும், தேவையில்லாத அலைச்சல்கள் தீர்ந்து போகும். நீங்க உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கீங்களா, மீண்டும் வந்து ஒண்ணு சேருவீங்க. நீங்க குடும்பத்தை விட்டு விலகி இருக்கீங்களா, திருப்பி வந்து சேருவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்கும். குடும்பம் உங்களை விலக்கி வச்சிருக்கா, இனிமே ஒற்றுமை ஏற்படும். நீங்க தேவையில்லாத அலைச்சல், பயணம், ஒரு தொழில் ரீதியா வேலை ரீதியா அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கா, அந்த இது ஒரு நிரந்தரமான ஒரு வேலை தொழில் அமருவீங்க. தேவையில்லாத இடமாற்றம் வேலையில இனிமே ஏற்படாது. விரைய செலவுகள் நிச்சயம் குறையும். அதனால வருமானம் சேமிப்பாக இனிமேல் மாறும். அதனால கடன் அடைக்க முடியும் உங்களால். வரவேண்டிய பங்கு, ஷேரு, பணம் கண்டிப்பா வந்து சேரும். ஸோ இது எல்லாமே இந்த குருவனுடைய வக்ர காலகட்டமான இந்த நூத்தி பதினாலு நாட்கள்ல நடக்க போகுது. காலகட்டத்தை நீங்க பயன்படுத்தி. மேலும் இந்த குருபகவான் உங்களுடைய கும்பத்திற்கு பதினொன்றாம் வீடான தனுசுக்கும் இரண்டாம் வீடான மீனத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அதனுடைய அடிப்படையில உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நடக்க வேண்டிய திருமணம், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய Kulanthai bakiyam, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும், மறையும். ஏன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்துடும். ஸோ அதனால உங்களுக்கு வழிவிட்டு விலகுவார்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு திருமணம் அவர்களாம் தடையா இருக்கா, ஸோ அவர்கள் வழி விடுவார்கள். அதனால உங்களுக்கு அந்த தடையின்றி நடக்க போதும். பணத்தால இந்த பிரச்சனை தடையா நிக்குதா, பணம் இல்லை அதனால இந்த ஒரு காரியம் நிக்குது. அப்படிப்பட்ட காரியம் பண வரவால் நடந்து முடியும். ஏன்னா லாபஸ்தானத்திற்கு அதிபதியான குரு இப்ப வக்ரமா இருக்கார். அடுத்து இந்த இரண்டாம் வீடு மீனத்துக்கு அந்த குருவான அதிபதி அவர் நாலுல இருக்கிறார். ஸோ இரண்டுக்குரியவன் நாலுல வக்ரம். அந்த இரண்டாம் வீடான மீனத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். சோ ராகு கண்டிப்பா குடும்பத்தை விரிவுபடுத்துவார். குடும்பத்துல புது நபர்களுடைய எண்ணிக்கை சற்றே அதிகரிக்கும். அதனுடைய அடிப்படையில குடும்பத்துல வாரிசு கிடைக்கலாம், வாழ்க்கை துணை கிடைக்கலாம். இப்படிப்பட்ட விரிவாக்கம் இந்த குடும்ப ரீதியான முறையில் ஏற்படும். குடும்பம் இரண்டாகவும் பெரிதாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் எப்பேற்பட்ட இந்த செவ்வாய் தோஷம், பித்ரு தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள் போன்ற தோஷங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக இருந்தாலும் கும்பராசியில பிறந்த நீங்க இந்த தருணத்துல பண்ணக்கூடிய சிறிய வழிபாடு கூட, பரிகாரம் கூட பெரிய அளவுக்கு பலனை கொடுக்கும். ஏன்னா ராகு கேதுகள் தனித்துவான முறையில இருக்கிறாங்க. சோ எந்த ஒரு வழிபாடுகள் தவறாம பண்ணீங்கன்னா திருநாகேஸ்வரர், திருப்பாமரம் போன்ற திருத்தலங்கள் சென்று சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் போன்ற தோஷங்களுக்கு நிவர்த்தி பண்ணும்போது டக்குன்னு உடனே உங்களுக்கு தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய தருணம் இந்த குருவனுடைய வக்ரத்தால். சரிங்களா? இது வந்து தாராளமா பயன்படுத்திங்க. அதே போல கண்டிப்பா கோயில் யானைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானம் கண்டிப்பா பண்ணுங்க, நல்லது உங்களுக்கு நடக்கும். சோ இந்த ஒரு வழிபாடு பண்ணிருக்கோம். மேலும் விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி என்று தயிர் அபிஷேகம் செய்வது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலையை, குழப்பத்தை தீர்த்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். சரிங்களா? அதனால விநாயகர் வழிபாடும் தவறாமல் நீங்க பண்ணுங்க. சோ நல்லது. நாம் இன்றைய கும்பராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.